Hi viewers, welcome to our channel Idumban Tamil Maruthuvam. இன்றைக்கி நம்ம eer pen podugu தொல்லையிலேருந்து விடுபட ரெண்டே ரெண்டு மூலிகை பொருட்களை பயன்படுத்தி எளிமையான முறையில் இந்த பேன் தொல்லையிலேருந்து விடுபடுவது எப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம நெக்ஸ்ட் போகிற வீடியோஸோட அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். இந்த டிப்ஸ் எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். கஞ்சா கோரை இலைப்பொடி, இதை நாய் துளசின்னு சொல்லுவாங்க. இந்த இலைப்பொடி நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அதே மாதிரி வேப்பிலை இலைப்பொடி, இதுவும் நாட்டு மருந்து கடைகளில் உங்களுக்கு எளிமையாகவே கிடைக்கும். இதை ரெண்டையும் பயன்படுத்தின முறையை இப்போ பார்ப்போம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் அளவு கஞ்சா கோரை இலைப்பொடின்னு சொல்லப்படுற நாய் துளசி இலைப்பொடி ரெண்டு ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. அதோட வேப்பிலை இலைப்பொடி ரெண்டு ஸ்பூன் அளவாக எடுத்துக்கோங்க. இதை ரெண்டையும் தேவையான அளவு எலுமிச்சம் பழச்சாறு விட்டு நல்லா பேஸ்ட் பதத்தில் எடுத்துக்கோங்க. இந்த பேஸ்ட்டை நம்ம தலை ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணணும். தலையோட வேர்க்கால் பகுதி, அதாவது ஸ்கால்ப் பகுதி ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. இரவு நேரத்தில் நீங்கள் இதை தேய்ச்சிட்டு பகலில் கூட நீங்கள் குளித்து வரலாம். அரப்பு இல்லாட்டி ஷேக்காய் பயன்படுத்தி நீங்கள் குளிச்சு வாங்க. கஞ்சா கோரை இலைன்றது நாய் துளசி இலை. இதை பற்றி தெரிஞ்சவங்க இதை இலையாகவே எடுத்துக்கலாம். இந்த வேப்பிலை இலையாகவே கிடைச்சாலும் நீங்கள் இதை எடுத்துக்கலாம். கஞ்சா கோரை இலை ஒரு கையளவு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வேப்பிலை ஒரு கையளவாக எடுத்துக்கோங்க. இதை ரெண்டு இலைகளையும் தண்ணீரில் சுத்தம் பண்ணிவிட்டு தேவையான அளவு எலுமிச்சம் பழச்சாறு விட்டு நல்லா அரைச்சி விழுது பதத்தில் எடுத்துக்கோங்க. இந்த விழுதை தலை ஃபுல்லாக நல்லா தடவி விட்டுருங்க. தலையோட வேர்க்கால் பகுதியிலையும் நல்லா தடவினதுக்கப்புறம் ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் நல்லா உலர விட்டதுக்கப்புறம் நீங்கள் குளிச்சு வரலாம். இளம் வெந்நீரை பயன்படுத்தி நீங்கள் குளிச்சு வர்றது ரொம்ப நல்லது. இந்த முறையை தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு செஞ்சுட்டே வாங்க. இதை பயன்படுத்துகிற முதல் நாளே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஒரு வாரம் தொடர்ந்து பயன்படுத்திட்டு வர eer பேன் podugu தொல்லை நீங்கி வரும். பின்பு தேவைப்பட்டால் இதே மாதிரி செஞ்சு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வாரத்தை ரெண்டுலேருந்து மூணு நாட்கள் இதே மாதிரி செஞ்சு நீங்கள் பயன்படுத்திகிட்டேவும் வரலாம். தீராத நாட்பட்ட நோய்களுக்கு குணம் காண எங்களுடன் தொடர்பு கொள்ள விரும்புவோர் கூகுளில் ஜஸ்டைல் பேஜ் ஓப்பன் பண்ணி அதில் Idumban சித்தா மற்றும் ஆயுர்வேத மருத்துவம் சர்ச் பண்ணி கால் பண்ணிங்கன்னா எங்களுடன் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். தீராத நாட்பட்ட நோய்களுக்கு குணம் காணலாம். இன்னும் பல மருத்துவ தகவலோட நம்ம அடுத்த வீடியோஸில் சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள்.